துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மார்கழி மாத பலன்கள். அதாவது 16/12/25 முதல் 14/1/2026 வரை உரிய மார்கழி மாத பலன்கள். ஸோ இந்த பலன்கள் என்னென்ன கிரக மாறுதல் காரணமாக என்னென்ன பலன்களை தரும் என்பதை இப்போது பார்ப்போம். இப்போ துலாம் ராசிக்கு முதல்ல மாத கிரக பயிற்சியான சூரியன் பலன்களை பார்ப்போம். இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு லாபாதிபதி 11ஆம் வீட்டுக்குரிய அதிபதி சூரியன் லாபாதிபதி. இப்ப லாபாதிபதினு சொல்லும் போதே அந்த லாபம் நல்ல இடத்துல போய் உட்கார்ந்தா நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்தா. அப்ப அவங்களுக்கு லாபாதிபதி சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் தான். ஆனால் குரு வீட்டில் இருக்கும்போது மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அது ரொம்ப பலன்களை கெடுத்துக்காது, கூடுமான வரைக்கும் மத்தியம பலன்களை கொடுத்து விடும். போதாத குறைக்கு இப்ப குரு வேற பயிற்சியாகி அந்த சூரியனை பார்க்க போவதால் அவர்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. துலா ராசிக்கு எந்த வித இடைப்பாடும் ஏற்படாது. ஏன்னா குருவின் பார்வை ராசியாதிபதி துலாம் ராசிக்கு ஓனர் சுக்கிரனையும் பார்க்க போகிறது, தனஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி செவ்வாயையும் பார்க்க போகிறது, துலா ராசிக்கு விரயஸ்தானாதிபதி அதே மாதிரி 11 ஒன்பதாம் வீட்டுக்குரிய அதிபதி இதையும் சேர்ந்து மொத்த 4 கிரகங்களையும் பார்க்க போவதால் குரு 21/12 முதல் குருவினுடைய பார்வை தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்காவது தொடர்ந்து நீடித்திருக்கும் அந்த பார்வை. அப்ப அந்த பார்வையால துலா ராசிகளுக்கு அந்தந்த கிரகங்களுடைய பலன்கள் கூடுதலாக இருக்க தவிர குறையாது. ராசியாதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்க போகிறது, அதனால அவங்களுக்கு அடிஷ்னல் பலன்கள் இருக்கும். அப்போ இந்த ஜாதகம் துலா ராசி சுக்கிரன் இப்போது இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. ராசியாதிபதி ரெண்டில் இருப்பதால், ஒண்ணுக்குரியவர் ரெண்டில் இருப்பது பலம்தான். அது மூன்றாவது வீட்டுக்கும் போது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் குருவின் பார்வை தற்போது கிடைத்து கொண்டிருக்கிறது. 21/12க்கு அப்புறம் நிரந்தரமாக ஒரு 5 மாதத்துக்கு கிடைக்க போகிறது. அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் கிடைக்கும். அதனால இவர்களுக்கு சுக்கிரனால் எந்த வித பாதிப்பும் ஏற்படப்படல. எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். எல்லாம் ஆடம்பரமா பொருட்கள், ஆடம்பர வாழ்க்கை, ரொம்ப கணவனால் அனுகூலம் எல்லாமே எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. அதுவும் குரு பார்வையில் இருக்க போகிறது. அதனால குருவின் பார்க்கும்போது நன்றாக சகோதர ஸ்தானம் சொல்லுவாங்க இதை. அப்போ சகோதர ஸ்தானத்துல குரு பார்வைப்படும்போது சகோதரனுக்கு மேன்மேலும் விருத்தி ஏற்படுறது. சகோதரன் அதுவும் பூமிக்குரிய செவ்வாயாக இருப்பதால் சகோதரன் விஷயத்தில், பூமிக்குரிய விஷயத்தில் அவர் இறங்குவார்கள். ஒருவேளை துளாராசிக்காரனுக்கு யாராவது சகோதரர்கள் இருந்தா, சகோதரிகள் இருந்தா, அவங்க ஏதாவது பூமி விஷயத்திலேயோ வீடு விஷயத்திலேயோ நிலம் வாங்குற விஷயத்திலேயோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபடக்கூடும். இப்படி ஒரு நல்ல அமைப்பு துளாராசிக்கு. சகோதர ஸ்தானத்தில் செவ்வாய், சகோதர காரகன் செவ்வாய் இருந்து அதை குரு பார்க்க போகிறது. அதனால இவங்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி சுக்கிரனும் குரு பார்வையில் இருக்கிறார். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் குரு பார்வையில் இருக்க போகிறார். இப்போ அடுத்தபடியா பார்த்தா இந்த புதன், அப்ப கன்னி ராசிக்கு விரையாதிபதி அந்த புதன் தற்போது குரு பார்வையில் இருக்கிறது. இந்த குரு பார்வையில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து குரு பார்வையின் பலன்களை அனுபவிக்க முடியும். குரு பார்க்கலனா தான் அந்த பலன்கள் வந்து குறைஞ்சிரும். அதுவும் நல்ல இடத்துல இல்லாம போய் குரு பார்க்கலன்னா அந்த பலவீனமான விஷயம் நிறைய இரட்டிப்பாயிடும். ஆனா இங்க அப்படி கிடையாது. மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் பலவீனமானத்தில் இருந்தாலும் குருவினுடைய பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அதனால துலாம் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்குரிய புதனும் இப்ப பாத்தீங்கன்னா 9 12 11 10 9 ஒன்பதாம் வீட்டுக்குரிய அதிபதியும் மீண்டும் குரு பார்வைக்கு வரப்போகிறது. தற்சமயம் குரு பார்வை இருக்கிறது, மீண்டும் பயிற்சியாகும் போது குரு பார்வைக்கு வருகிறது. அதனால இவங்களுக்கு புதனால் எந்த கெடுதலும் ஏற்பட போவதில்லை. மொத்தத்தில் இந்த மார்கழி மாசம் துலாம் ராசிக்காரர்களும் நன்றாகவே இருப்பார்கள். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. குருவின் பார்வை அவர்களுக்கு கை கொடுக்கும், நன்றாகவே இருக்கிறது. அடுத்ததாக விருச்சிக ராசியின் பலன்களை பார்ப்போம். இப்ப விருச்சிக ராசிக்கு ராசியில சுக்கிரன் இருக்குது. அதாவது விரையாதிபதி சுக்கிரன் ராசியில் இருந்து கொண்டிருக்கிறார். விரையாதிபதி மட்டும் இல்ல, 12 1 2 3 4 5 6 7 ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதி 7 12க்குரிய அதிபதி விருச்சிக ராசியிலே இருந்து கொண்டு குருவின் பார்வை பெறுகிறது. அப்ப 7 12க்குரிய பலன்கள் சுபவிரய பலன்கள், 7 கணவனுடைய சுபவிரயத்தை ஏற்படுத்தல், இப்படி நல்ல பலன்களைத்தான் தரும். குருவின் பார்வை தொடர்ந்து எல்லாருக்கும் அந்த குருவினுடைய பார்வை எல்லா ராசியும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஆதிபத்தியம் இடம்தான் வேறுபடுமே தவிர பலன்களை அது நிச்சயமாக குறைக்காது. குருவின் பார்வை நன்மையைத்தான் செய்யும். அதே மாதிரி புதன் பாருங்க, விருச்சிக ராசிக்கு லாபாதிபதி, லாபாதிபதி ராசியிலே இருக்காரு. அப்ப லாபத்தை அனுபவிக்கக்கூடிய புதன் ராசியில் இருந்து கொண்டால் லாபத்துல குறையாது, தைரியமா இருக்கலாம். அதே மாதிரி அந்த லாபாதிபதி புதனு மறுபடியும் தனுசுக்கு போகும்போது அதையும் குரு பார்த்துடுது. எப்படி பாருங்க, விருச்சிக லக்கணத்துக்கு தனஸ்தானத்திலேயே குருவே தன இடம், அந்த இடத்துல புதன் வரப்போகுது. அதனால அந்த புதன் இரண்டாம் இடத்துக்கு வருவதும் லாபாதிபதி தனஸ்தானத்தில் அமர்வதும் நல்லதுதான். அதனால அவர்களுக்கு புதனால் எந்த வித கெடுதல் ஏற்பட போவதில்லை. அவர்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு விரையாதிபதி, அவரும் தனுஷ் ராசியில் இருக்கிறாரு. குரு பெயர்ச்சி அடுத்தபடியா பார்த்து கொண்டிருக்க போறது. லக்ன ராசியில் இருக்கும் சுக்கிரன் அடுத்த இடத்துக்கு போகும்போது குரு பார்வை இருக்கும். சூரியன் இப்ப முக்கியமா விருச்சிக ராசிக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 ஜீவனாதிபதி, இந்த தொழிற்காரகன் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ விருச்சிக ராசிக்கு 10வது வீட்டுக்குரிய ஓனர் சூரியன். 10வது வீட்டுக்குரிய ஓனர் போய் நல்ல இடத்துல உட்காரணும். அப்ப நல்ல இடம்ன்றது இப்ப 2 தனஸ்தானம். அப்ப தொழிலால் லாபத்தை அனுபவிக்கும், தனத்தை பெறுவார்கள். அப்ப அவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடமான ஆதிபத்தியில் இருப்பதால் தொழில் ஸ்தானம் வலுப்பெறும், நன்றாக இருக்கும். இன்னும் குருவினுடைய பார்வை வேற கிடைக்க போகிறது, அதனால் இன்னும் நன்றாகவே இருக்கும். இந்த 21ஆம் தேதிக்கு மிதுனத்துக்கு போகும் குரு சூரியனும் சேர்த்து பார்த்து விடுவார். அப்ப ஜீவனாதிபதியை சூரியனை பார்த்தா ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, தொழிலில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால கொஞ்சம் அப்பர் ரேஞ்சில் போவாங்க. அதே மாதிரி செவ்வாயும் கூட இருப்பதனால அவங்க பூமி விஷயத்துல, நில விஷயத்துல, வீடு விஷயத்துல என்ன முயற்சி வேணா எடுத்துக்கொள்ளலாம், சாதகமாகத்தான் இருக்கும். இப்போ நாம இதுவரை விருச்சிக ராசிக்குரிய மார்கழி மாத பலன்களை பார்த்தோம். இப்போ அடுத்தபடியா தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த மார்கழி மாதம் பலன்கள் எப்படி இருக்கும்? இப்போ தனுசு ராசிக்கு முதல்ல ராசியில சூரியன் இருக்கு, ராசியில செவ்வாய் இருக்கு. இந்த சூரியன் எந்த வீட்டுக்கு ஓனர்? 1 7 8 9, ஒன்பதாம் வீட்டுக்கு பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் தனுசில் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். பாக்கியமும் ஒண்ணு, நல்ல ஆதிபத்தியம். பாக்கியமே தனுசுல இருக்குதுன்னா ஒருவேளை தனுசு ராசிக்காரனுக்கு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். என்னென்ன பாக்கியம்? சூரியனால என்னென்ன பாக்கியம்? தகப்பனுக்குடைய விஷயம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், தகப்பன் வழியில உதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நன்றாகவே இருக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி ராசியிலே இருந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அங்க செவ்வாய் இருக்கு இல்லையா, அந்த செவ்வாய் 10 11 12 விரையாதிபதி. அவங்களுக்கு தனுசு ராசிக்கு விரையாதிபதியும் அஞ்சாவது வீட்டுக்கு ஒரு ஓனர் தனுசு ராசிக்கு 5 12க்குரிய செவ்வாய் ராசியிலே இருக்கிறது. அப்போ இவங்களுக்கு நல்ல சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதுவும் குரு பார்வைக்கு வருவதால் இவர்களும் எந்த கவலை. மார்கழி மாசம் பொறுத்த வரைக்கும் நிறைய ராசிக்காரர்களுக்கு இந்த குருவின் பார்வை ஆதிபத்தியங்களை காப்பாற்றிக் கொண்டே தீரும். அதனால இந்த மார்கழி மாசத்துல குருவின் பார்வை நிறைய ராசிக்காரர்களுக்கு விழுவதால் அவர்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. அந்த லிஸ்ட்ல இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒருவர். அதனால இவர்கள் எதையும் கவலைப்பட தேவையில்லை. அதே நேரத்துல தனுசு ராசிக்கு சுக்கிரன் புதன் ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா? அப்ப சுக்கிரன் வந்து லாபாதிபதி, தனுசு ராசி 11ஆம் வீட்டுக்குரிய அதிபதி. இந்த 11ஆம் வீட்டுக்குரிய அதிபதி தற்போது சுக்கிரன் குரு பார்வையில் இருந்து கொண்டிருக்கிறது விரயத்தில். அப்ப எப்படி இருந்தாலும் லாபத்தை விரயமாக்கலாம், சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி கூட பாருங்க, இந்த தனுசு ராசிக்கு 10வது வீட்டுக்கு ஓனர் ஜீவனாதிபதி. இந்த ஜீவனாதிபதி 10ஆம் வீட்டுக்குரிய ஓனர் புதனும் கூட இருக்கிறதுனால தொழில சம்பாரிச்சு கூட அவங்க செலவு பண்ணிக்கலாம். நல்ல வரவு இருக்கும், செலவு இருக்கும். அதனால தனுசு ராசிக்காரங்களும் பெரிதளவு பாதிக்கப்பட போவதில்லை. குருவின் பார்வை தொடர்ந்து 4 கிரகங்கள் மேல் படுவதால் இந்த 4 கிரகங்களும் இந்த மார்கழி மாசத்தினுடைய ஆரம்ப ஸ்டேஜிலேயே பார்வையும் பெற்று விடுவதால் அந்தந்த ஆதிபத்திய பலன்களை குறைக்காமல் கூட்டிக் கொண்டுதான் இருக்குமே தவிர சமநிலையிலால் வைத்துக் கொண்டோம். அதனால் அவர்களும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தபடியா மகர ராசியின் பலன்களை பார்ப்போம். இதுவரை துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகளை பார்த்த நாம் அடுத்தபடியா மகர ராசியை அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.